Hi viewers, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான நாட்டுக்கோழி சூப்பு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சளி, நெஞ்சு சளி, அப்புறம் உடம்பு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி சூப்பை எப்பயும் குடிக்கிற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் டிஃப்ரெண்ட்டாக. வாங்க மொதல் அதுக்கு என்னன்னு பார்ப்போம். நான் வந்து 3/4 கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கேன், கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு சூப்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். பெப்பர் வந்து டேபிள் ஸ்பூனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 பல் எடுத்திருக்கேன். இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நாட்டுக்கோழி சூப்புக்கு சின்ன வெங்காயம் தாங்க போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு, தக்காளி ஒரு சின்ன சைஸ் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து தேவையான அளவு, கொத்தமல்லி, மஞ்சள் சீரகம். நாங்கள் வந்து மஞ்சள் சீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுருப்போம். அப்படி தனியாக இருக்கவங்க டீஸ்பூனில் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் போட்டுட்டு சீரகம் வந்து நம்ம வீட்டில் உரல் இருக்கும் இல்லையா இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கு, அதில் வந்து டீஸ்பூனில் வந்து ஒரு டீஸ்பூன் மேலே சீரகத்தை போட்டு தட்டி நம்ம சூப்பில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது எல்லா ஐட்டத்தையும் இப்போ நம்ம வந்து குக்கரில் போட்டு நமக்கு சூப்பு எவ்வளோ வேணுமோ அந்தளவு தண்ணி ஊற்றி இப்போ வந்து நம்ம சூப்புக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் இப்போ நான் வாங்க இப்போ நம்ம ஒன்றா குக்கரில் போடலாம். இப்போ சூப்புக்கு நான் பெப்பரை போட்டுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள், மஞ்சள் சீரகத்தூள், உப்பு தேவையான அளவு. தக்காளியை வந்து இப்படி நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த ஜூஸ் இறங்காது. அவ்வளோதான். இப்போ வந்து நான் வந்து எனக்கு சூப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைன்றனால நான் ஒரு செம்பு தண்ணி ஊற்றுறேன். இதுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 10 விசிலாவது வச்சாதான் நமக்கு வந்து சூப்பு நல்லா கிடைக்கும். அவ்வளோதான். வாங்க இப்போ வந்து நம்ம விசில் வைக்கலாம். நம்ம சூப்பு நாட்டுக்கோழி மிளகு போட்டு செஞ்ச சூப்புங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு 10 விசில் வச்சு எடுத்தேன். பாருங்கள், மேலே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து ஒரு கரண்டி வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். இதாங்க நம்ம சூப்பரான பெப்பர் நாட்டுக்கோழி சூப்பு. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஏன்னா இதில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம், அப்புறமேட்டு வந்து பெப்பர் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் சூப்பை வந்து ரெடி பண்ணோன்னே நான் வந்து ஒரு ஸ்பூன், அதாவது இந்த டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சூப் வந்து சாப்பிட்றதுக்கு. ப்ளஸ் இந்த சிக்கனையும் அதை சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டே இந்த சூப்பை குடிக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறப்ப உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க, கண்டிப்பாக குடிப்பாங்க. ஏன்னா சில வீட்டில் வந்து பிள்ளைங்க வந்து சூப்பு குடிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சூப்பு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நெஞ்சு சளி, சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதுக்கப்புறமேட்டு உடம்பு ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்து ஒரு சூப்பர் டிஷ்ஷில் நான் பார்க்குறேன்.